காஞ்சிபுரம் 47 கிலோ தங்கம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் இருந்த பொக்கிஷம் தங்க கட்டிகளாக மாற இருக்கும் அற்புதம். ஆன்மீக பூமியாக இருக்கும் காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி பீடமாக காஞ்சிபுரம் காமகோடி ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் இருந்து வருகிறது.
நான் இங்கே இருந்தா 5 வருஷம் கூட்டியிருக்கேன். போயிடும் சொல்லி என்னை மடக்கினாங்க. எனக்கு எல்லாமே இவர் தான். அதனால நான் எங்கே போகணுமோ அதை போகணும். எனக்கு மேலே இருந்தது திடீர்னு அவரு கேன்சர்
காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் உண்டியல் மூலம் வரப்பெற்ற மற்றும் பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்துவதற்கு இயலாத நிலை இருப்பு உள்ள பல மாற்று தங்க நகைகள் மற்றும் தங்க காசுகள் சுமார் 47 கிலோ 240 கிராம் கையிருப்பு உள்ளது. இந்த நிலையில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி துரைசாமி ராஜு தலைமையில் உள்ள குழுவினர் தங்கத்தில் உள்ள அரக்கு, அழுக்கு மற்றும் பிற உலோகங்கள் ஆகியவற்றை தனியாக பிரித்து எடுத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
எல்லாம் DO போட்டு ஒரு தடவை ரீஃபண்ட் வந்தா இல்லைன்னா இது நம்ம எதுவும் உபயோகிக்கணும். அப்புறம் அப்பாயின்மெண்ட் எல்லாமே DO தான். இப்போ வந்தேன்னா அதுக்கப்புறம் படிச்சோம்னா 1000.
பிற உலோகங்கள் ஆகியவற்றை தனித்தனியாக பிரித்து எடுத்து சுத்த தங்கத்தை கட்டிகளாக மாற்றுவதற்கு ஏதுவாக தயார் நிலையில் வைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் உள்ள 47 கிலோ தங்கத்தின் மதிப்பு சுமார் 35 கோடி ரூபாய் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் தற்போது இந்த சுத்த தங்கத்தை உருக்கும் பணி நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு வக்கீல் 300 பேர் இருக்கு. வக்கீல் காசு ஒரு பேர் வர நல்லா இருந்தா அப்புறம் ஆகி வந்தது. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பேரழிச்சு ஒரு 2 வருஷம் நிறைய பேர் நல்லவங்க மடக்கி.
அது அதிர்ஷ்டானத்துக்கு, அது அதிர்ஷ்டானத்துக்கு.